ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு வெஜ் காம்போ தாங்க. இது வந்து ரொம்ப டைம் ரொம்ப எடுக்காது, சீக்கிரமாக செஞ்சிடலாம். எங்கேயாவது வெளில போய்ட்டு வந்துட்டு அவசரமாக செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம இது செஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து நான் இப்போ கருணக்கிழங்கு போட்டு ஒரு காரக்குழம்பு, அதுக்கு நல்ல மேட்சிங்காக ஒரு வாழைப்பூ பொரியலுங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து தாளிப்புக்கு வந்து கருவடகம் இருக்குல்ல, அது கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எண்ணெய் போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி பூண்டு பற்கள் வந்து உரித்து வச்சது போட்டுக்கிறேன். அதே மாதிரி சாம்பார் வெங்காயம் ஒரு கடி கைப்பிடி அளவுங்க. இதுக்கு ஒரு சின்ன மீடியம் சைஸ் ஒரு தக்காளி போட்டிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம புளி எப்படியும் போட போகிறோம், இருந்தாலும் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் தக்காளி. இந்த அளவுக்கு சைஸில் கட் பண்ண கருணக்கிழங்கு. கருணக்கிழங்குங்கிறது வந்து இந்த சேனக்கிழங்கு இல்லைங்க, பெருசு கிடையாது, யாம் கிடையாது. இது வந்து பிடிக்கருணைன்னு சொல்லுவாங்கள்ல அது. இப்போ இதில் வந்து நான் வந்து இந்த கருணக்கிழங்குல வந்து உங்களுக்கு கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால அரிசி கழுவி வச்ச தண்ணி இருக்கும்ல, ஃபஸ்ட்டு தண்ணி இருக்கும்ல, அதை எடுத்து நான் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேங்க. இது ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் புளியும் தனியாக கரைச்சி வச்சுக்கோங்க. புளி வந்து சும்மா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டு அதையும் கரைச்சி வச்சுருக்கேங்க. அது மண் அந்த சக்கை இல்லாமல் நம்ம கையினாலேயே கொஞ்சம் வடிகட்டி ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் குழம்பு தூள் வந்து நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு தூள் தான் பயன்படுத்துகிறேன். இது வந்து நம்மளோட அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி, ஒரு சில பேருக்கு ரொம்ப திக்காக பிடிக்கும் காரக்குழம்பு, சில பேருக்கு கொஞ்சம் வாட்ரியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணும்ல. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த தூளை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து குழம்பு தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டிருக்கேங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறீங்கன்னா தனி மிளகாத்தூளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமையலில் கல் உப்பு பயன்படுத்துறதுக்கு பாருங்கள். இப்போ இது இந்த பக்கம் கொதிச்சிட்டு இருக்கும்போதே சைட் பை சைடு நம்ம வந்து வாழைப்பூ வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு முருங்கைக்கீரை இது ரெண்டையும் சேர்த்து ஒரு துவட்டல் பண்ணோம் அப்படின்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த காரக்குழம்புக்கு. அதுக்கு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்து, சாம்பார் வெங்காயம் வந்து முடிஞ்ச வரைக்கும் சமையலில் நிறையா சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் வந்து குளிர்ச்சியும் தரும் உடலுக்கு, ரொம்ப நல்லதுங்க. இது வந்து இப்போ இந்த கர்ப்பப்பையில் நிறைய வந்து பிரச்சனைகள் வருதுல்ல, அதுக்கெல்லாம் வந்து இந்த வாழைப்பூங்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. பெண்களுக்கு பொதுவாக ரொம்ப நல்லது. அதனால் வாழைப்பூவை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது பெண் குழந்தைகள் வீட்டில் இருந்தாலும் சரி, பெரியவங்களாக நம்ம பெரியவங்க வீட்டிலையா இருந்தாலும் சரிங்க, ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட பெண்கள் இருக்கவங்க மெனோபாஸ் ஸ்டேஜ்லாம் அடையலை அப்படிங்கும்போது அது வரைக்குமே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குல்ல பீரியட்ஸில். அப்போ அது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுறதுக்கு இந்த வாழைப்பூங்க நம்ம இயற்கையாக உணவு முறையிலேயே சரி பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு ஹெல்தி டிஷ்ஷையும் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணுங்க. வாரத்தில் ரெண்டு முறை சேர்த்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் பாட்டிலாம் இந்த மாதிரி வாழைப்பூ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த உள்ள அடியில் கடைசியில் நம்ம எல்லா மடலும் பிரித்து பிரிச்சுட்டு போகும்போது லாஸ்ட்டில் எண்டில் சின்னதாக ஒரு பீஸ் வரும் பாருங்களேன், அதை அப்படியே வாயில் போட்டு சாப்பிடுங்கப்பா அப்படின்னு கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி செய்கிறது அதுவுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பச்சையாகவே சொல்கிறேன். இப்போ யாரும் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதில்ல. அதனால் நம்ம இந்த மாதிரி துவட்டல் முறையிலையோ பொரியல் முறையிலையோ நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கும்பகோணம் சைடெலாம் பார்த்திங்கன்னா துவட்டல்னு சொல்லுவோம். வாழைப்பூ கீரை துவட்டல் ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷுங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டேன். ஏன்னா வாழைப்பூ கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், கீரை ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு வாழைப்பூவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து, சும்மா ஒரு கைப்பிடி அளவு தண்ணி தெளித்து நீங்கள் வந்து வேக வச்சுருங்க. நான் இப்போ வந்து ஒரு அரை பூ தான் எடுத்தேன், ஃபுல் பூவும் எடுக்கல. அது கொஞ்சம் பெரிய பூவாக இருந்தது வாழைப்பூ. அதனால் நான் வந்து அதுலேருந்து பாதி தான் எடுத்து செஞ்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து ஒரு அரைக்கட்டு முளைக்கீரைங்க, இந்த முருங்கைக்கீரைங்க, அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ நம்ம வந்து போட்டுக்கிறோம். அது வெந்ததுக்கப்புறம் தான் இதை போடணும். இது போட்டுட்டு ஒரு ரெண்டு இது பாட்டி நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணிங்கனாலே அது சுருண்டு வந்துடும் கீரை உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வெந்து போயிடும். இப்போ இதிலே வந்து உங்களுக்கு தேங்காய் பூ போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் சிறு துவர்ப்பு இருக்கும். துவர்ப்பும் நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கணுங்கிறதுக்காக தான் வாழைப்பூலாம் வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கணும். அதுக்காக ஆண் பிள்ளைகள் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஆண் குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக கொடுங்க. இது வந்து நம்ம இப்போ குழந்தைகளுக்காக நான் இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கிறேன். பெரியவங்களுக்கு நான் தனியாக தேங்காய் பூ போடாமல் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட டிஷ்ஷு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரியான டிஷ் எல்லாமே ஹெல்த்தியாகவும் டயட் இருக்கிற மாதிரி நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Bye friends.